ஒரு காலத்தில் புது கவிதைகள்லாம் எல்லோரும் எழுதி கொடுத்த போது முதல் முதல்ல அறிமுகம் அவர் இந்திரன் சாரை பார்க்க போகும்போது ஒரு பூக்காரி வந்து ஒரு லஞ்சம் கேட்கிற ஒரு போலீஸ்காரனை பார்த்துவிட்டு மனம் வெதும்புகிற ஒரு கவிஞனாக அவர் ஒரு வார்த்தை எழுதியிருப்பார். என்னால் அந்த போலீஸ்காரனை விரட்ட முடியவில்லை. இப்படிதான் இருக்கும் அந்த கவிதை. இந்த போலீஸ்காரனை விரட்ட முடியவில்லை, எனவே வந்து கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் எழுதியிருப்பார். அது தன்னை பற்றிய செல்ஃப் கிரிட்டிசிசமா சொசைட்டினுடைய கிரிட்டிசிசமானு தெரியாம அப்படி அவர் எழுதிய புத்தகம் அந்த க என்னை நான் படித்த முதல் க கவிதையை பார்த்துவிட்டு தான் அவருடைய பழக்கம்லாம் வந்தது. எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவரோட பழகியம் என்ற முறையில் ஜெயகாந்தன் சொல்லுவார், எல்லோரும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் எழுதலைன்னு கேட்டபோது ஒரு தரம் அதை பற்றின கருத்துல எத்தனையோ கருத்துல அவர் ஒரு கருத்து சொன்னாங்க. அப்படி எல்லோரும் எழுத வந்த பிறகு யார் எழுதுவது என்பது முடிவாச்சு. குறிப்பிட்ட முக்கியமான ஆளுமைகள் எவ்வளோ பேர் யார் யார் எழுதணும்னு முடிவாச்சு. அப்படி எழு இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய விழாவில் அனைவரும் கலந்து கொள்கிறோம், ஒரு அது பங்கேற்றுக் கொள்கிறோம் என்றாலும் வரவேற்பதற்கோ அவர்களை முகமன் கூறி வரவேற்று அவர்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஆட்கள் பொதுவாயிடும். அப்படி பார்க்கும்போது அப்படி எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் மத்தியில் தானும் ஒரு எழுத்தாளராக இருந்து கொண்டே ஒரு செல்ஃப் டினைலா திரு இந்திரன் சார் அவர்கள் எழுத்தாளர்களுக்கும் ஓவியர்களுக்கும் கலை கலைஞர்களுக்கும் சிற்பிகளுக்குமான எல்லோருக்குமே ஒரு உந்துதலாக அவர்களை வந்து சமுதாயத்தின் முன்னே வெளிக்கொண்டு வருகின்ற மிக சிறந்த விமர்சனம் என்கின்ற கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனமாக அவர் பண்ணதுக்கு வந்து நான் எல்லா கலைஞர்கள் மத்தியில் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எனக்கே ஒரு விழா இருக்கிற மாதிரி தான் இதை வந்து பா பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஓவிய துறையில் எனக்கு வளர்ச்சிக்கு முக்கியமாக இருந்தவர் நண்பர் ரவி சுப்பிரமணியம் போன்ற ஆளுமைகள், நம்ம இந்திரன் போன்றவர்கள் இவர்களெல்லாம் கூட இருந்துதான் வந்து அந்த என்ன சொல்றது, அரையும் ஆடலங்கும் என பள்ளியும் தரையில் கீரிடில் தச்சரும் காய் வரும் கம்முன்னு சொல்ற மாதிரி நாம் என்னமோ பண்றோம் அதையெல்லாம் வந்து அவங்க என்கரேஜ் பண்ணி நமக்கு நடைபயில சொல்லிக் கொடுக்குற மிகச்சிறந்த ஆசான்கள் ஒருவராக இருக்கிறதுனால இந்த சந்தர்ப்பத்தில் என்னை கூப்பிட்டு இந்த மரியாதை செய்து மிகவும் நன்றி.